இப்போ வெள்ளை ரவை இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் அளந்து எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஜவ்வரிசி வந்து அரை டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த நைலான் ஜவ்வரிசி வந்து நீங்கள் ஒரு 3 மணி நேரம் ஊற வைக்கணும். நல்லா இதை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைக்கணும். இதுவே மாவு ஜவ்வரிசி எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஊற வைக்க வேண்டியதில்லை, ரவை கூட சேர்ந்து அப்படியே ஒட்டா ஊற வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கக்கூடிய இந்த நைலான் ஜவ்வரிசி எடுத்து அந்த வெள்ளை ரவை கூட சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு கெட்டியாக புளிக்காத தயிர் எடுத்து இது கூடவே சேர்த்திக்கணும். 2 மணி நேரம் இது அப்படியே வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆப்ப சோடா இருக்குது இல்லைங்களா, அது சேர்த்துக்கிட்டு தேவையான கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு இந்த மாவு வந்து இருக்கணும். ஒரு வாணலியில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, முந்திரி, பச்சை மிளகாய் எல்லாம் தாளித்து இந்த மாவில் கொட்டி கலந்ததுக்கப்புறமா இட்லி மாவு மாதிரி நம்ம இதை எடுத்து இட்லி தட்டில் ஊற்றி 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். கிரைண்டரில் கஷ்டப்பட்டு மாவாட்டாமல் ரொம்ப ரொம்ப சாஃப்டான டேஸ்ட்டான ஜவ்வரிசி.